சூர்யா பரத்தை பார்த்து முறைத்ததும் பரத்திற்கு கை நடுங்க ஆரம்பித்தது. அதனை கவனித்த பிரீத்தி சிரித்துக்கொண்டே கண்ணால் பாவம் என்று ஜாடை செய்தாள். பிரீத்திக்காக வாசிக்க ஆரம்பித்த பரத் நீண்ட நேரம் தன்னையே மறந்து வாசித்தான். அவனுடைய இசையை அங்கிருந்த அனைவரும் மெய் மறந்து கேட்க ஆரம்பித்தனர். சூர்யாவின் கையை கோர்த்து கொண்டு பிரீத்தி அழகான மெல்லிசையை ரசித்துக் கொண்டிருந்தாள். திடீரென பியானோ வாசிப்பதை பரத் நிறுத்தினான். பிரீத்தி தன்னை பார்ப்பதற்காக தான் இந்த இசை கச்சேரியை ஏற்பாடு செய்தான். ஆனால் அவனுடைய இந்த இசையும் அந்த ரம்மியமான சூழலும் பிரீத்தியையும் சூர்யாவையும் மேலும் நெருக்கமாக்கியது. இதை கவனித்த பரத் வாசித்துக் கொண்டிருக்கும் போதே பாதியில் நிறுத்தினான். மேடையிலிருந்து இறங்கியவன் பிரீத்தியை நோக்கி வந்தான். பிரீத்தி, இது எல்லாமே உனக்கு பிடிச்ச பாட்டுன்னு உங்க அம்மா சொன்னாங்க. நான் வாசிச்சது உனக்கு பிடிச்சிருந்துச்சா? எப்படி இருந்துச்சு என பரத் தன்னுடைய கோபத்தை வெளிக்காட்டிக் கொள்ளாமல் பிரீத்தியிடம் அமைதியாக பேசினான். ஏதோ சுமாரா இருந்துச்சு. நிறைய இடத்துல அதே மாதிரியான டியூன் இல்ல, கஷ்டப்பட்டு வாசிச்ச மாதிரி இருந்துச்சு என பிரீத்தி பேசும் முன்பே சூர்யா இவ்வாறு கூறினான். பரத் கோபத்தில் தன்னுடைய பல்லை கடித்து கொண்டான். அதே சமயம் லைவ் பிராட்காஸ்டிங்கில் பார்த்து கொண்டிருந்த அனைவரும் சூர்யாவை திட்ட ஆரம்பித்தனர். இசையை பத்தி அவனுக்கு என்ன தெரியும்? பரத் மாதிரி இவனால வாசிக்க முடியுமா என பல கமெண்ட்ஸ் சூர்யாவை திட்டி தீர்த்தது. பிரீத்தி மெதுவாக சூர்யாவின் சட்டையை பிடித்து இழுத்தாள். இப்படியே சென்றால் சூர்யாவை வாசிக்க சொல்லிவிடுவார்கள். சூர்யாவுக்கு இதை பற்றி எதுவும் தெரியாது என்று நினைத்தாள். என்ன தைரியம் இருந்தா என்னோட இசையே குறை சொல்லுவ? என்னோட திறமைக்கு நான் நினைச்சா ஒரு மியூசிக் டைரக்டரா கூட ஆகலாம். அப்படிப்பட்ட என்னோட இசையில குறை இருக்கா? வேணும்னா நான் வாசிச்ச பாட்டை ஒன்னு விடாம அச்சு அசலா ஒரிஜினல் சாங் மாதிரி வாசிச்சு காமிச்சா என்னோட இசை தான் தப்புன்னு நான் ஒத்துக்கிறேன் என பரத் தைரியமாக சூர்யாவுக்கு சவால் விட்டான். அன்றாட உணவுக்கு கஷ்டப்பட்டு கொண்டிருந்த சூர்யாவிற்கு என்ன தைரியம் என்று தைரியத்தில் இருந்தான் பரத். அவ்வளோதானே, நான் மட்டும் உன்னை விட நல்லா வாசிச்சிட்டா எல்லார் முன்னாடி நான் தான் பெஸ்ட்னு சொல்லுவியா? இதுக்கு ஓகேனா நான் வாசிக்கிறேன் என சூர்யா கேட்க எங்கிருந்து இவனுக்கு இந்த தைரியம் வந்தது என்று அவனை பார்த்து சிரித்தான் பரத். வெறும் வாய்ப்பேச்சு மட்டும் பத்தாது, செயலிலும் இருக்க வேண்டும் என்று சூர்யாவை ஏளனமாக பேசினான். ஒருவேளை நீ நல்லா வாசிச்சா, நல்லா கேட்டுக்கோ, நல்லா வாசிச்சா மட்டும்தான் மன்னிப்பு கேட்பேன் என பரத் கூற சூர்யா பிரீத்தியை திரும்பி பார்த்தான். எதுவும் கூற முடியாமல் ஒருவித பதட்டத்தில் அமர்ந்திருந்த பிரீத்தியை பார்த்து சூர்யா கண்ணடித்தான். பிரீத்தி, நமக்கு கல்யாணம் ஆகி இந்த மூணு வருஷத்துல உனக்கு நான் எதுவுமே பெருசா பண்ணது கிடையாது. இப்ப நான் வாசிக்க போறது உனக்காக தான். ஏதோ சுமாரா வாசிச்சாலும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ என சூர்யா பிரீத்தியை பார்த்து சிரித்தான். அதை கேட்ட பிரீத்தியின் மனது ஒரு பட்டாம்பூச்சி போல படபடவென அடிக்க ஆரம்பித்தது. நீ என்ன வாசிச்சாலும் எந்த பாட்டா இருந்தாலும் அது எனக்கு ரொம்ப பிடிக்கும் சூர்யா.
என்ற பிரீத்தியின் கன்னங்கள் வெட்கத்தில் சிவக்க ஆரம்பித்தது. பின் பியானோ இருந்த மேடையை நோக்கி சூர்யா நடந்து சென்றான். இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த பரத்திற்கு லேசாக பொறாமையாக இருந்தது. ஆரம்பத்திலிருந்தே பிரீத்தியின் மனதில் தனக்கு இடமில்லை என்று தெளிவாக அவனுக்கு புரிந்துவிட்டது. சூர்யா நன்றாக வாசிக்கவில்லை என்றாலும் அவன் வாசிப்பதினாலே பிரீத்தி அதனை ரசிப்பாள் என்று நினைத்தான். என்ன செய்தாலும் இனி பிரீத்தியின் மனதில் இடம் பிடிக்க முடியாது என்ற ஒரு முடிவுக்கு வந்தான் பரத். சூர்யாவின் அம்மா ரேணுகா கோயம்புத்தூரில் புகழ்பெற்ற பியானிஸ்ட். அவர் சூர்யாவிற்கு சண்டை பயிற்சி மட்டும் கற்றுக் கொடுக்கவில்லை, அவருக்கு மிகவும் பிடித்த இசையையும் சூர்யாவிற்கு கற்றுக் கொடுத்து வளர்த்திருக்கிறார். சிறுவயதிலிருந்தே சூர்யா பியானோ வாசிக்க கற்றுக்கொண்டு வந்ததால் கண்ணை மூடிக்கொண்டு கூட அவனால் பியானோவை வாசிக்க முடியும். சூர்யாவின் அம்மா இறந்த பிறகு பியானோவை அவன் தொடவே இல்லை. அவர் இறந்த பிறகு அவருடைய நினைவாக இருக்கும் எதையும் அவன் செய்ய விரும்பவில்லை. இதற்கு முன் தன்னுடைய அம்மாவுக்காக மட்டுமே பியானோவை வாசித்த சூர்யா இன்று தனக்கு மிகவும் பிடித்த பெண்ணான பிரீத்திக்கு வாசிக்கப் போகிறான். கடந்த மூன்று வருடங்கள் பியானோ பக்கம் கூட செல்லாத சூர்யா தன்னுடைய விரல்களை சொடக்கு போட்டு அங்கிருந்த அனைத்து கீகளையும் அழுத்தினான். அதிலிருந்து வந்த கீச் என்ற சத்தம் அங்கிருந்த அனைவர் காதையும் கிழிக்கும் அளவிற்கு இருந்தது. வேகமாக தங்களுடைய காதை இறுக்கமாக மூடிக்கொள்ளும்படி செய்தது. இதை பார்த்த பரத் தன்னுடைய சிரிப்பை அடக்கிக் கொண்டான். இதையெல்லாம் லைவில் பார்த்து கொண்டிருந்த பல பேர், பியானோவில் உள்ள பட்டனை அமைக்கினால் மட்டும் உன்னால் இசையை உருவாக்க முடியாது, அதற்கு பரத்தை போல திறமை வேண்டும் என்ற கமெண்ட்கள் குவிய ஆரம்பித்தது. சூர்யா வாசித்ததை பார்த்த பரத்திற்கு லேசாக நிம்மதியாக இருந்தது. எங்கே அவன் வாசித்துவிடப் போகிறானோ என்று ஒரு ஓரத்தில் பயம் இருந்தது. ஆனால் அவனுக்கு அந்த பயம் இப்பொழுது சுத்தமாக இல்லை. சம்பந்தமே இல்லாமல் பல சத்தங்களை பியானோவில் சூர்யா எழுப்பிக் கொண்டிருந்தான். திடீரென்று இனிய இசை கேட்க காதை மூடிக்கொண்டிருந்த அனைவரும் மெதுவாக சூர்யாவை பார்த்தனர். பிரீத்திக்கு பிடித்த என் இனிய பொன்னிலாவே பாடலை சூர்யா வாசிக்க ஆரம்பித்தான். சூர்யா வாசிப்பதை கேட்ட அனைவரும் வாயை பிளந்தனர். இது ஏற்கனவே ரெக்கார்ட் செய்ததா என்று குழம்பி போகும் அளவிற்கு இருந்தது. பரத் வாசித்ததில் கூட அங்கொன்றும் இங்கொன்றும் சிறு பிழை இருந்தது. ஆனால் சூர்யா வாசித்தது அச்சு அசலாக நிஜ பாடலைப் போலவே இருந்தது. சூர்யாவை திட்டிய அத்தனை பேரும் இப்பொழுது அவனை பாராட்ட ஆரம்பித்தனர். யங் மாஸ்ட்ரோ என்று அனைவரும் அவனை புகழ ஆரம்பித்தனர். சூர்யா வாசிக்க ஆரம்பித்த அடுத்த நொடி அந்த அறையிலிருந்த அனைவரின் பார்வையும் சூர்யா மேல்தான் இருந்தது. பிரீத்தியும் அவனை வைத்த கண் வாங்காமல் ரசித்துக் கொண்டிருந்தாள். சூர்யா வாசித்தது பரத்தை கவர்ந்திருந்தாலும் தனக்கு வரவேண்டிய புகழை சூர்யா அனுபவிப்பது அவனுக்கு சுத்தமாக பிடிக்கவில்லை. அனைவரும் மெய் மறந்து இசையை ரசித்துக் கொண்டிருந்த பொழுது திடீரென்று சூர்யா அந்த மேடையிலிருந்து வேகமாக பிரீத்தியை நோக்கி நடந்தான். பிரீத்தி கனவுலகத்தில் இருப்பது போலவே அவளுக்கு தோன்றியது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமாக சூர்யா நடந்து கொள்வது அவளுக்கு ஆச்சரியமாக இருந்தது. மேலும் இவனிடம் என்னவெல்லாம் ஒளிந்திருக்கிறது என்று யோசித்தாள். சூர்யா தன்னை நோக்கி வருவதை ஆச்சரியத்துடன் பார்த்து கொண்டிருந்தாள்.
பிரீத்தி என சிரித்துக்கொண்டே சூர்யா பிரீத்தியின் அருகே வந்தான். ஏதோ சொல்லத் தொடங்கினான். அப்பொழுது சூர்யாவின் முகம் பிரீத்திக்கு மிகவும் நெருக்கமாக இருந்தது. பிரீத்தியின் முன்னே சூர்யாவை அவமானப்படுத்துவதே அவனது திட்டமாக இருந்தது. ஆனால் இறுதியில் அனைத்தும் தலைகீழானது. சூர்யாவால் பரத் அசிங்கப்படுத்தப்பட்டான். மேலும் இந்த காட்சி நேரலையாக ஒளிபரப்பப்பட்டது. இதனால் நகரம் முழுவதும் இந்த காட்சியை பார்த்தனர். அந்த ரெசார்ட் வெளியே காத்திருந்த வனிதாவிற்கும் சுந்தரிக்கும் இந்த செய்தி தலையில் இடி விழுந்தது போல இருந்தது. சூர்யா பிரீத்தியுடன் அந்த ரெசார்ட்டுக்கு சென்றது மட்டுமல்லாமல் பரத்தை அவமானப்படுத்துவான் என்று அவர்கள் ஒருபோதும் நினைத்திருக்க மாட்டார்கள். இதை அவர்கள் எதிர்பார்க்கவே இல்லை. சூர்யாவை இத்தனை நாள் திட்டிக் கொண்டு மட்டுமே இருந்த வனிதா இன்று அவனை முழுவதுமாக வெறுத்தாள். சூர்யாவுக்கு இவ்வளவு நன்றாக பியானோ வாசிக்க முடியும் என்று அவளுக்கு தெரிந்திருந்தால் நிச்சயம் அவள் அதை பரத்திற்கு சொல்லியிருக்க மாட்டாள். இப்பொழுது பரத் அவமானப்படுத்தப்பட்டதால் அந்த பழி நிச்சயமாக அவள் மீதுதான் விழும். இருப்பினும் பரத் இந்த சூழ்நிலையை எவ்வாறு சமாளிக்கப் போகிறான் என வனிதாவிற்கு கவலையாக இருந்தது. ஊட்டியிலுள்ள அனைவரிடமும் பிரீத்தி தன்னுடைய மனைவியாக போகிறாள் என்று பரத் கூறியிருந்தான். ஆனால் இப்போது பிரீத்தி அவன் கண்முன்னே சூர்யாவின் அரவணைப்பில் இருந்ததை அவனால் தாங்கிக் கொள்ளவே முடியவில்லை. பிரீத்தி, அவன் கூட பேசி முடிச்சிட்டியா? பேசி முடிச்சிட்டனா இங்க வா. இன்னிலிருந்து நீ எனக்கு மட்டும்தான் சொந்தம், அதை மறந்துடாத என்ற பரத் கோபமாக பிரீத்தியை பார்த்து பேசினான். பிரீத்தியை எப்படியாவது தன் பக்கம் இழுக்க வேண்டும் என்று அவளுக்கு பிடித்த பல விஷயங்களை பரத் செய்தான். ஆனால் அது அனைத்தும் நடக்காமல் போனதால் வலுக்கட்டாயமாக அவளை தன்னுடன் அழைத்துச் செல்ல வேண்டும் என்ற முடிவுக்கு வந்தான். அவன் தடபுடலாக ஏற்பாடு செய்திருந்த எதற்கும் பிரீத்தி மயங்காததால் இனிமேல் அவள் முன் நல்லவனாக நடித்து எந்த பிரயோஜனமும் இல்லை என்று நினைத்தான். எல்லாவற்றிற்கும் மேலாக வனிதா கையெழுத்திட்ட ஒப்பந்தத்தை இந்த மாதிரி ஒரு சமயத்தில் உபயோகிக்கலாம் என்று கையுடனே கொண்டு வந்திருந்தான். யாரு யாருக்கு சொந்தம்? நீ என்னோட அம்மாவை என்ன சொல்லி ஏமாத்தி என்னை இங்க வர வச்சிங்கன்னு எனக்கு தெரியாது. நான் இங்க வந்ததுக்கு காரணம் நீ நினைக்கிறது நடக்காதுன்னு சொல்லிட்டு போகதான். வா சூர்யா, கிளம்பலாம் என்ற பிரீத்தி தன்னுடைய ஹேண்ட்பேக்கை கையில் எடுத்துக்கொண்டு வாசலை நோக்கி திரும்பினாள். என்ன விளாடுறியா? நீ நினைச்சாலும் ஒரு இன்ச்சு கூட இந்த இடத்த விட்டு நகர முடியாது. நீ எனக்கு கிடைக்க நான் உங்க அம்மாவுக்கு ஐம்பது கோடி கொடுத்திருக்கேன். மரியாதையா நான் சொல்றதை கேட்டு இந்த பக்கம் வா என்ற பரத் பிரீத்தியை மிரட்டினான். இந்த மாதிரி மிரட்டினால் பிரீத்தி பயந்து விடுவாள் என்று நினைத்தான். ஆனால் தன்னுடைய ஹேண்ட்பேக்கை அந்த டேபிள் முன் வேகமாக வைத்த பிரீத்தி, உன்னோட ஐம்பது கோடிய நாளைக்கே திரும்பி வாங்கிக்கோ, நீ நினைக்கிறதெல்லாம் இங்க நடக்காது என்று பிரீத்தி கோபமாக பரத்தை பார்த்து பேசினாள். என்கிட்ட பணம் இல்லைன்னு நினைச்சியா? அந்த பணத்தை நீ திரும்ப கொடுத்தாலுமே உங்க அம்மா ஜெயிலுக்கு போறது கன்ஃபார்ம். இந்த அக்ரிமெண்ட்டை கொஞ்சம் ரீட் பண்ணி பாரு. ஒருவேளை இந்த பணத்தை வாங்கிட்டு உன்னை எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலன்னா அவங்க ஜெயிலுக்கு போகணும்னு தெளிவா எழுதியிருக்கு என்ற பரத் பிரீத்தியை பார்த்து வில்லத்தனமாக சிரித்தான். மேலும், இவனை டிவோர்ஸ் பண்றதுக்கு பேப்பர்ஸ் எல்லாம் ரெடியா இருக்கு, மரியாதையா டிவோர்ஸ் பேப்பர்ல சைன் பண்ணிட்டு இப்பவே என் கூட வா என பரத் பிரீத்தியின் கையை பிடித்து இழுத்தான். அதை பார்த்த சூர்யா கோபத்தில் அவனை அறைவதற்கு வந்தான். ஆனால் அதற்கு முன்பே பிரீத்தி அவனை ஓங்கி அறைந்தாள். மரியாதையா கையை எடு, லைவ்ல எல்லாரும் பார்த்துட்டு இருக்காங்க, உன் மரியாதை தான் கெட்டு போகும் என பிரீத்தி எச்சரிக்க உடனே பிரீத்தியின் கையை பரத் விடுவித்தான். பின் பிரீத்தியின் காதில், இதை பார்த்து நான் பயப்படுவேன்னு நினைச்சியா? சரி, எனக்கும் வேணாம் உனக்கும் வேணாம், டிவோர்ஸ் பேப்பர்ல கூட நீ சைன் பண்ண வேணாம், அமைதியா புக் பண்ண ரூமுக்கு வா என்ற பரத் பிரீத்தியின் கையை இழுத்து கொண்டு வேகமாக நடந்தான். வேகமாக பரத்தின் முன் வந்து நின்ற சூர்யா, மரியாதையா பிரீத்தி கையை இப்ப நீ விடலன்னா அடுத்து இந்த கை உன் உடம்புல இருக்காது என்ற சூர்யா அவனை நகர விடாமல் வழிமறைத்து நின்றான். ஒன்னு பண்ணலாம், நீ வேணும்னா என்னோட காலில் விழுந்து மன்னிப்பு கேளு, நான் எல்லாத்தையுமே விட்டுடுறேன். பிரீத்தியை விட்டுடுறேன், உன்னோட அத்தை வனிதாவையும் விட்டுடுறேன், வசதி எப்படி என்ற பரத் தன்னுடைய காலில் சூர்யா விழுவதை தவிர வேறு வழியே இல்லை என்று நினைத்தான். காலில் விழுறதுக்கு உனக்கு என்ன வலிக்குதா, சீக்கிரம் விழு என்று வனிதா ஸ்கிரீனில் லைவாக அங்கு நடப்பதை பார்த்து கொண்டே ஆதங்கத்தில் கத்திக் கொண்டிருந்தார். லைவாக பார்த்து கொண்டிருந்த அனைவரும் சூர்யா காலில் விழுவான் என்று எதிர்பார்த்து கொண்டிருந்தார்கள். ஆனால் சூர்யா தன்னுடைய தன்மானத்தை விட்டுக் கொடுப்பதாக இல்லை. பரத்தை அடிப்பதற்கு ஓடி வந்தான். இதை எதிர்பார்த்த பரத் இந்த முறை அவனிடம் அடிவாங்கக் கூடாது என்று பத்து பவுன்சர்களை பாதுகாப்பிற்காக நிறுத்தியிருந்தான். பரத் மீது சூர்யாவின் கைப்படுவதற்கு முன்பே பவுன்சர்கள் சூர்யாவை தடுத்து நிறுத்தினார்கள். லைவை பார்த்து கொண்டிருந்த அனைவரும் சூர்யாவிற்காக பரிதாபப்பட்டனர். ஏனென்றால் அந்த பவுன்சர்கள் ஒவ்வொருவரும் சூர்யாவை விட பல மடங்கு பெரிதாக இருந்தனர். இனி சூர்யாவால் ஒன்றுமே செய்ய முடியாது என்று அனைவரும் நினைத்து கொண்டிருந்த பொழுது ஒருவன் பறந்து வந்து கீழே விழுந்தான். இதை பார்த்த அங்கிருந்தவர்கள் மட்டுமின்றி லைவில் பார்த்து கொண்டிருந்தவர்களும் ஒரு நிமிடம் அதிர்ந்தனர். பல வருட பயிற்சி பெற்ற இந்த பவுன்சர்களை சூர்யா வீழ்த்தியதும் பரத் அதிர்ச்சியில் எதுவும் பேச முடியாமல் உறைந்து போனான். நேரலையில் இதை பார்த்து கொண்டிருந்தவர்களால் இதை நம்பவே முடியவில்லை. இவன் நிஜமாவே எல்லாரும் சொல்ற மாதிரி வீட்டோட மாப்பிள்ளதானா? எனக்கு மட்டும்தான் இவன் ஏஜென்ட்டா இருப்பானோன்னு தோணுதா? ஒரு நிமிஷத்துல எல்லாரையும் அடிச்சிருக்கான். சீக்ரெட் ஏஜென்ட் கூட இப்படி இருக்க மாட்டாங்க. பரத்தை பார்த்தா பாவமா இருக்கு. அடுத்து அவனுக்கு என்ன நடக்க போகுதோ? ஐம்பது கோடி அடி வாங்குறதுக்கே கொடுத்திருக்கான் போல என்ற பல கமெண்ட்ஸ் பரத் Instagram பக்கத்தில் அடுத்தடுத்து வந்து கொண்டே இருந்தது. சூர்யாவை தாக்க வந்த அனைத்து பவுன்சரும் தரையில் அடிபட்டு கிடந்தனர். ஒவ்வொருவரும் வலி தாங்கிக் கொள்ள முடியாமல் முணங்கிக் கொண்டிருந்தனர். யாரையாவது விட்டு விட்டேனா என்று சூர்யா சுத்தி முத்தி பார்த்தான். இப்பொழுது யாருடைய பாதுகாப்பும் இல்லாமல் தன்னந்தனியாக நின்று கொண்டிருந்த பரத்தை நோக்கி நடந்தான். சூர்யா பரத்தை பார்த்து லேசாக சிரித்தான். ஆனால் அந்த சிரிப்பு பரத்தின் அடிவயிற்றை கலக்கியது. உனக்கு பாதுகாப்பு கொடுக்க இங்க ஒருத்தரும் இல்ல போல இருக்கே என்ற சூர்யா பரத்தின் முன் நடந்து கொண்டே பேசினான். பரத்திற்கு என்னதான் பயம் உள்ளுக்குள் ஓடிக்கொண்டிருந்தாலும் சூர்யா முன் எந்தவித உணர்ச்சியும் வெளிக்காட்டிக் கொள்ளாமல் விரைப்பாக நின்று கொண்டிருந்தான்.
இந்த இடத்துல நான் ஒரு விஷயத்தை ஒத்துக்கணும். நீ சண்டை போடுறதுல பெரிய ஆளுதான். உன்னை போல சண்டை போடுற ஒருத்தனை நான் பார்த்ததே இல்ல. ஆனா ஒன்னு தெரிஞ்சுக்கோ, இந்த மாதிரி இருக்கிறவங்களோட லைஃப் பரிதாபமா முடியும் என்ற பரத் ஆழ்ந்த மூச்சு விட்டான். சூர்யா அந்த பவுன்சர்களை அடித்தது போல தன்னை அடிக்க முடியாது என்று நினைத்தான். ஏனென்றால் நேரடி ஒளிபரப்பு இன்னும் ஓடிக்கொண்டிருக்கிறது. ஆயிரக்கணக்கில் லைவில் பார்த்து கொண்டிருந்த எண்ணிக்கை இப்பொழுது லட்சக்கணக்கில் ஆனது. ட்விட்டர், ஃபேஸ்புக் என அனைத்திலும் ட்ரெண்டாக ஆரம்பித்தது. இந்த மாதிரி ஒரு சூழலில் சூர்யா முட்டாள்தனமான காரியத்தை செய்ய மாட்டான் என்று பரத் நினைத்தான். அதையும் மீறி சூர்யா பரத்தை ஏதாவது செய்ய நினைத்தால் அதற்கு பின்னால் அவன் பல விளைவுகளை சந்திக்க நேரிடும். சூர்யா அமைதியாக, இப்போ நீ என்ன மிரட்டுறியா என பரத்தை பார்த்து கேட்டான். பரத் ஆமாம் என தலையை ஆட்டினான். இது ஒரு மிரட்டலுன்னு எடுத்துக்க வேணாம். உன்கிட்ட என்ன திறமை வேணாலும் இருந்துட்டு போகட்டும். பணம் இல்லாதப்போ இது எல்லாமே வேஸ்ட் தான். இப்ப நினைச்சா கூட என்கிட்ட இருக்கிற பணத்தை வச்சு என்னால உன்னை ஒன்னும் இல்லாம ஆக்க முடியும். என்ன மாதிரியான பெரிய பெரிய ஆளுங்க முன்னாடி நீ எல்லாம் வெறும் தூசி தான், தட்டி விட்டுட்டு போயிட்டே இருப்போம் என பரத் பணக்காரர்களுக்கே உரிதான திமிரில் பேசினான். அதை கேட்டு சூர்யா எதுவும் பேசாததை கண்டு பரத் உதட்டருகே மெலிதான ஒரு புன்னகை தோன்றியது. தான் சொன்னது சூர்யாவிற்கு புரிந்திருக்கும் என்று நினைத்தான். அவன் பேசியதை பார்த்து சூர்யா பயந்து விட்டதாக நினைத்தான். சூர்யா, நீயும் நானும் இப்போ சமரசமா போனா நல்லது. நம்ம ரெண்டு பேருக்குள்ள தீர்க்க முடியாத விஷயம் எதுவும் இல்ல. இப்படி அனாவசியமா சண்டை போட வேண்டிய அவசியமும் இல்ல. இது ரெண்டு பேருக்கும் தான் லாஸ் என பரத் இப்பொழுது ஒரு பிசினஸ்மேன் போல பேசினான். அப்புறம் என்ன செய்ய வேண்டும் என சூர்யா சிரித்து கொண்டே கேட்டான். சுத்தி வளைச்சு பேசாம நேரா விஷயத்துக்கே வரேன். நான் உனக்கு ஒரு சான்ஸ் தரலான்னு இருக்கேன். நான் சொல்றத செஞ்சா இதுக்கு முன்னாடி நடந்த எல்லாத்தையும் மறந்து உன்னை மன்னிச்சிடுறேன். உன் அத்தை வனிதாவும் ஜெயிலுக்கு போக வேண்டிய அவசியம் இல்ல என்ற பரத் சூர்யா முன் சாந்தமாக பேசினான்.